எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் எனதருமை ஆன்ம நெஞ்சங்களே. எனது நினைவு என்னும் வசந்தகால செடியிலே கணக்கன்பட்டியார் என்னும் அந்த வண்ண வண்ண பூக்களாகிய நினைவுகள் அவ்வப்பொழுது மலராக மலர்ந்து கொண்டிருக்கின்றன.
கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலம் நல்லதாகும். கடவுள் கடை கண் பார்த்தால் கவலையெல்லாம் தீரும். ஆ ஆ ஆ ஆ. இடர்கள் தீர வேண்டும், இன்பம் சேர வேண்டும்.
மலர்ந்த மலரிலே பல மலர்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற மலர் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேனா என்று எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இருந்தாலும் அது உங்களிடமிருந்து விடுபட்டு போகக்கூடாது அல்லவா? எனவே இந்த மலர்ந்த மலரை பற்றி உங்களுக்கு நான் அவசியம் சொல்லியாக வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்தில் வந்து நானும் எனது மனைவியும் கணக்கன்பட்டி பகவானோட சன்னிதானத்துக்கு போனோங்க. அப்போ சில மறக்க முடியாத காட்சிகள்ங்க. அதாவது கணக்கன்பட்டி பகவான் வந்து எனது மனைவியை கூப்பிட்டு, மாரிமா காலமுக்குமா அப்படின்னு சொன்னார். அந்த கண்கொள்ளா காட்சியை எல்லோரும் கண்டு வியந்தனர். அங்கே பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்க, இதுக்கு தான் இதுக்கு தான் ஐயா, இதுக்கு தான் அம்மா நாங்கள் வந்து தவமாக தவம் இருக்கோம், அவர் வந்து உங்களை கூப்பிட்டு காலமுக்குன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. இந்த காட்சிகள் எல்லாம் எங்களால் மறக்கவே முடியாதுன்னு அவங்க சொன்னாங்க. எனக்கும் அந்த காட்சிகளெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. அந்த மலர்ந்த மலர் இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல ஞாபகம் வந்து அதனால சொல்கிறேங்க. அப்புறம் அடுத்த மலர் என்னன்னு கேட்டிங்கன்னா, கணக்கன்பட்டி மகானின் கணக்கன்பட்டி பகவானின் சகோதரர் மகள் மாரியம்மா. அதாவது கணக்கன்பட்டி பகவான் வந்து பெண் குலத்தை வந்து மாரியம்மான்னு தான் கூப்பிடுவார். ஆனால் அவருடைய சகோதரர் மகள் பேர் உண்மையிலேயே வந்து மாரியம்மாங்க. அந்த மாரியம்மா என்ற அன்பு சகோதரியும் நமது கணக்கு பகவானின் நமது கணக்கு பகவானும் அவ்வப்பொழுது உரையாடிய தெய்வ உரையாடல்களை எல்லாம் நாங்கள் கேட்க கேட்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் எங்களுக்கு கிடைத்தது. அது ஒரு அன்பு அனுபவம். சரிங்க. இப்போ ஒரு அருமையான ஒரு விஷயங்க, ஒரு தெய்வ விஷயம், பிரம்ம விஷயம், ஆன்ம விஷயம், அன்பு விஷயம். இது ஒரு அற்புத விஷயம்ங்க. இது உலக எல்லைகளையெல்லாம் கடந்த ஒரு பிரபஞ்ச ரகசியமான ஒரு விஷயங்க. அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஏற்கனவே சொல்லிட்டுனா என்னன்னு தெரியல, இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்து விடுபட்டு போகக்கூடாது அல்லவா? அதனால நான் வந்து நான் வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் நானும் எனது மனைவியும், அதாவது பகவானோட மறைவுக்கு பிறகு, பகவானோட பிரபஞ்ச ஐக்கியத்திற்கு பிறகு, பகவான் வந்து கணக்கன்பட்டி பகவான் வந்து பிரபஞ்ச ஐக்கியமானது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷங்க. நாங்கள் நடுவில் அப்பப்போ போ அதுக்கப்புறமும் நாங்கள் போயிட்டு இருந்தோங்க. அதே மாதிரி ஒரு ட்ரிப்பு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் வந்து நாங்கள் போய் அந்த அவர் வாழ்ந்த இடத்துலலாம் அப்படியே உட்காந்து அப்படியே மெய் மறந்து அப்படியே எங்களறியாமல் அப்படியே அந்த பழைய நினைவுகள் நாங்கள் ஊறி போய் இருக்கோங்க. அப்போ வந்து ஒருத்தர் வர்றாருங்க. அவர் வந்து யாருன்னே எனக்கு தெரியாது. ஒருத்தர் வர்றாரு. வந்து எங்கள் பக்கத்தில் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்காந்துருந்தோம். எங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்தாருங்க. உட்காந்தவர் திடீர்னு எந்திரிச்சு என்கிட்ட வந்தாருங்க. வந்து, ஐயா எனக்கு வந்து ஒரு அதிசயமான அனுபவம், எனக்கு நடந்த அனுபவம் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுது, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பித்தாருங்க. நானும் எனது மனைவியும் பக்கத்தில் இருந்த நாலஞ்சு பேரும் அதை கேட்டோன்னு அப்படியே எங்களுக்கு ஆன்மாவும் உடலும் உயிரும் அப்படியே உணர்ச்சியின் உத்வேகத்திற்கே போய்விட்டதுங்க. அவர் சொன்னாருங்க அந்த கதை. அதாவது அவர் முதல்ல அறிமுகப்படுத்திட்டாருங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மோகன் ஐயா இருக்கார்ல, அதாவது மோகன் தோட்டத்து மோகன் ஐயா. இப்போ க கணக்கன்பட்டி பகவானை வந்து அவர் தான் நல்லடக்கம் பண்ணி எல்லாம் வச்சு அந்த அந்த ம பராமரிக்கிற சில பேரில் மோகன் ஐயாவும் ரொம்ப முக்கியமானவருங்க. அந்த மோகன் ஐயா தோட்டத்தில் அவர் வந்து வேலை பார்த்த வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. அவர் சொல்கிறாருங்க, இந்த மாதிரிங்க ஐயா நான் என் அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து மோகன் ஐயா தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு நாளுங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் வந்து மார்ச் மாதம் பத்தாம் தேதிங்க, ஒரு நைட்டு ஒரு ஏழரை மணியை போல் நான் இந்த பக்கங்க, அதாவது நாங்கள் அந்த குடிசை பக்கம் இருந்தோங்க. அதாவது பகவான் வந்து அந்த குடிசையில் இருந்தார்ல, அந்த குடிசை பக்கம் இருந்தவங்க. அங்கே தான் இந்த உரையாடல் உரையாடல் நடந்ததுங்க. அவர் இந்த அந்த குடிசையை காமிச்சு, நான் இந்த பக்கம் அப்படி சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க. எப்படி நான் சைக்கிளில் போயிட்டு இருந்தேங்க. போயிட்டுருக்கப்போ வந்து கணக்கன்பட்டி பகவானும் எங்கள் முதலாளி மோகன் ஐயாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கணக்கன்பட்டி ஐயா வந்து ஒரு கட்டிலில் உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருந்தாருங்க. மோகன் ஐயா கீழே உட்காந்து பயபக்தியோடு உட்காந்துருந்தாருங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப கணக்கன்பட்டி பகவான் வந்து நான் சைக்கிளில் போயிட்டு இருந்தவனை என்னை பார்த்து மோகன் ஐயாட்ட கேட்குறாங்க, சாமி அவன் யார் அப்படிங்கிறாங்க. உடனே மோகன் ஐயா சொல்றாரு, என் தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கான் சாமி அப்படிங்கிறாரு. அந்த உரையாடல் இவருக்கு கேட்டதான். சரி நம்மளை பற்றி ஏதோ பேசுகிறாங்களே அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் வந்து சைக்கிளை ஓட்டிட்டு பகவான் பக்கத்தில் நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு நின்னாராங்க. நின்ன உடனே பாருங்க எப்படி பிரபஞ்ச ரகசியம் பாருங்க. நின்ன உடனே கணக்கன்பட்டி பகவான் சொல்கிறாங்களாம், டேய் அங்கே பாருடா ஒரு எருவு மாடு நிற்கிது, அந்த எருவு மாடு என்னை கூப்பிடுதுடா அப்படிங்கிறாங்களாம். எப்படி? டேய் அங்கே பாருடா ஒரு எருவு மாடு நிற்கிது, அந்த எருவு மாடு என்னை கூப்பிடுதுடா அப்படிங்கிறாங்களாம். மோகனையாவுக்கும் ஒன்றும் புரியலையா, இவருக்கும் ஒன்றும் புரியலையாங்க. அப்புறம் பகவான் சொன்னாராம், சரி நீ போடா இருட்டி போச்சுடா அப்படின்னாராம். இவருக்கு ஒன்றும் புரியல. சரி பகவான் ஏதோ அவர் உளறாரா இல்லை ஏதாவது காரணத்தோடு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இவர் அந்த அந்த தோட்டத்துக்காரர், அதாவது தோட்டத்தில் வேலை செய்வார், மோகனையா தோட்டத்தில் வேலை செய்வார், போயிட்டாராங்க. அவருக்கு என்ன ஒரு பழக்கம்னு கேட்டிங்கன்னா, டெய்லி விடிகாலம்புற வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு மோகன் ஐயா வீட்டு தோட்டத்துக்கு வந்துடுவாருங்க. வீட்டு தோட்டத்துக்கு வந்து மோகன் ஐயாவை பார்த்துட்டு என்னென்ன வேலை இருக்குன்னு பார்த்து கேட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் போயிட்டு தாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக வருவாருங்க. எப்படியும் தவறாமல் அஞ்சரை மணிக்கு மோகன் ஐயா தோட்டத்தில் அவர் ஆஜராயிடுவாருங்க. புரியுதா? இப்போ வந்து அவர் சொன்னது வந்து பார்த்தீங்களா, அந்த எருவு எருவு மாடு என்னை கூப்பிடுதுடா அப்படின்னு சொன்னது வந்துங்க பாருங்க, அது அவர் சொல்கிறாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு ஏழரை மணிக்குங்க. புரியுதா? இந்த இது நடந்ததுங்க. மறுநாள் வந்து ஒரு எப்போதும் போகிற மாதிரி இந்த தோட்டத்தை வேலை செய்வர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, விடிகாலம்புறம் அஞ்சரை மணிக்கு மோகனையா தோட்டத்துக்கு அந்த தோட்டத்து வீட்டுக்கு போகிறாருங்க. இவருக்கு பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகிட்டார். ஏன்னா காலங்காலமாக மோகனையா வீட்டு ரெண்டு கேட்டும் வந்து பூட்ட மாட்டாங்க. ரெண்டு கேட்டில் வந்து ஒரு கேட்டு வேணாலும் பூட்டுவாங்களே தவிர இன்னொரு கேட்டு திறந்தாங்க இருக்கும் அந்த தோட்டத்து கேட்டு.
அது தோட்டத்து வீடா இல்லை வேறு வீடான்னு தெரியலங்க. ரெண்டு கேட் இருக்குமா. ரெண்டு கேட்டில் வந்து ஒரு கேட்டு பூட்டியிருந்தாலும் ஒரு கேட்டு வந்து எப்போவும் திறந்துருக்குமாங்க. இவர் அன்றைக்கி போகிறாராம், ரெண்டு கேட்டும் பூட்டியிருந்ததாம். இது இவருக்கு வந்து உலக அதிசயமாக தோணுதான், உலக அதிசயமாக தோணுனதான் இந்த தோட்டத்துக்காரருக்கு. என்னடா அது உலக அதிசயமாக இருக்கே, மோகனையா வீட்டு மோகனையா தோட்டத்து வீட்டில் எப்பவும் வந்து ஒரு கேட்டாவது திறந்துருக்குமே, என்னடா அது அப்படின்ட்டு ரொம்ப அவருக்கு அப்படியே ஒரு மனசுக்குள்ளே என்னமோ ஒரு ஒரு மர்மமான ஒரு உறுத்தல் அப்படியே தோண்டிகிட்டே இருந்தாங்க. அவர் பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னாங்களாம், ஒரு அஞ்சாறு பேர் திடீர்னு அங்கே வந்து அங்கே கூடியிருந்தவங்களாம் அவங்க சொன்னாங்களாம், என்னப்பா உனக்கு தெரியாதா, நம்ம கணக்கன்பட்டி ஐயா வந்து இன்னைக்கு விடிகாலம்புற அஞ்சு மணிக்கு பிரபஞ்ச ஐக்கியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாராங்க. சொன்ன உடனே இவருக்கு அப்படியே உலகமே வெறுத்து போச்சாங்க. ஏன்னா இவர் வந்து பயபக்தியோடு இவர் வந்து தெய்வமாக வழிபட்டு இருந்த கணக்கு பகவானுக்கு இப்படி ஆச்சே, இப்படி அப்படின்னு ஆச்சு, மனுஷன் மாதிரி அவர் நினச்சிட்டு அவர் ஃபீல் பண்ணி அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டாருங்க. டக்குன்னு அவருக்கு ஞாபகம் வருதாங்க, பிரெயினில் ஒதுக்கிதாங்க, ஆகா நேற்று பகவான் நம்மள்கிட்ட சொன்னாங்களே, நேற்று அதாவது வந்து ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி சாரி பத்தாம் தேதி பத்தாம் தேதி திங்கட்கிழமை ஒரு ஏழரை மணிக்கு இந்த மாதிரி சொன்னாங்களே, எருவ மாடு அங்கே பாரு ஒரு எருவ மாடு இருக்குது, என்னை கூப்பிடுதுடா, சரி ஏட்டிருச்சு நீ போடா அப்படின்னாங்களே, இதைத்தான் சொல்லியிருக்காங்க. எருவ மாடு வந்து யமன் வாகனம் இல்லையா, யமன் கூப்பிடுறாரு, நான் வந்து பிரபஞ்ச ஐக்கியமாக போகிறேன் அப்படிங்கிறதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னோடனே இவருக்கு அப்படியே உணர்ச்சியின் உன்னத பெருக்கிலேயே அமிழ்ந்துட்டாராங்க. சரி பகவானுக்கு தெரிஞ்சுதானே நடந்திருக்கு, அவரோட இச்சைப்படி தானே நடந்திருக்கு அப்படின்னு மனசை தேத்திட்டு அப்படியே மறுபடியும் சுய நினைவுக்கு வந்தாராங்க. இதை அவர் எங்கள்கிட்ட சொன்னப்ப நாங்கள் அடைந்த எங்களது ஆன்ம அதிர்ச்சிக்கும் ஆன்ம ஆனந்தத்திற்கும் அளவே இல்லைங்க. பாருங்க எப்படி ஒரு பிரபஞ்ச ரகசியம், அந்த பிரபஞ்ச ரகசியத்தை சொல்லாமல் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து அந்த பக்கத்தில் போயிட்டு இருந்த சம்மந்தப்பட்டவர், அதாவது மோகன் மோகன் ஐயா சம்மந்தப்பட்டவர், அவங்க வீட்டில் அவங்க தோட்டத்தில் வேலை செய்கிறவரை கூப்பிட்டு அவர் யாருன்னு கூப்பிட்டு அவரை அங்கே வர வர வைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட இந்த பிரபஞ்ச ரகசியத்தை சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கணக்கு பகவான், கணக்கு பகவானின் லீலைகளை கணக்கில் அடக்க முடியாது. அவர் கணக்கில் அடக்க முடியாத லீலைகளை செய்கின்றவர் என்பதால் தான் அவருக்கு கணக்கு பகவான் என்ற ஒரு பெயரையும் மக்கள் சொல்லி அழைக்கின்றார்கள். அந்த கணக்கனாரின் ஆனந்த அனுபவங்கள் தொடரும். எனது கோடி பகவான் கொடுத்த அந்த பொக்கிஷத்தின் பொக்கிஷத்தோடு நான் பழகிய அனுபவங்களும் தொடரும். ஆத்ம நன்றி.